Victory begins at Vidyalakshmi.
அனைத்து தமிழ் நல்லுறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அறிவியலில் நாம் கொடிகட்டி பறக்கிறோம். அந்த அறிவியல் உலக கதை நாயகர்களையும் உலக தலைவர்களையும் மிக பிரம்மாண்டமாக நுணுக்கமாக அழகாய் காட்டுகிறது. இந்த அழகினையும் பிரம்மாண்டத்தையும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவன் தன்னுடைய குறளில் காண்பித்திருக்கிறார். ஐயா எப்படிங்க ஐயா? இந்த குறளை நன்கு உற்று நோக்குங்கள். கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். ஐயா இந்த குறள் சொல்லுவது என்ன? ஐயா ஒரு போர்க்களம், போர்க்களத்தில் கதைநாயகனை எதிர்த்து மதம் கொண்ட யானையானது வருகிறது. அப்பொழுது கதைநாயகனுடைய கையில் என்ன இருக்கிறது என்றால் ஒரே ஒரு வேலினை மட்டுமே அவன் தாங்கி இருக்கிறான். அந்த ஒரு வேலினையும் தன்னை எதிர்த்து வருகிற அந்த மதம் கொண்ட யானையின் மீது வீழ்த்துகிறார். யானை வீழவில்லை, ஏனென்றால் அது மதம் கொண்ட யானை அல்லவா. மறுபடியும் கதைநாயகனை எதிர்த்து வருகிறது. அப்பொழுது தன்னுடைய கையில் ஏதுமில்லை, திராணியற்ற ஒருவனாய் நிற்கிறார். அப்போது என்ன செய்கிறான் தெரியுமா? தன்னுடைய மார்பில் பதிந்திருந்த, தன்னுடைய மார்பில் பாய்ந்திருந்த அந்த வேலினை எடுத்து அந்த மதம் கொண்ட யானையை மறுபடியும் வீழ்த்துகிறார் என்கிற ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு தலைவனுடைய நுணுக்கத்தை, அழகினை வள்ளுவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே காண்பித்திருக்கிறான் என்றால் வள்ளுவன் ஒரு பிரம்மாண்டம் தானே. எனவே மறுபடியும் இந்த குறளை உற்று நோக்குங்கள். கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். இந்த குறளோடு வள்ளுவன் பிரம்மாண்டம் அடுத்த குறளில் தொடங்கும். நன்றி, வணக்கம்.